மாமியார் வீட்டுக்கு வந்த புது மருமக கவிதா காலையில எழுந்து வாசல்ல கோலம் போட்டுட்டு இருக்கா. இத பாக்குற மாமியார் சாரதம்மாவுக்கு புது மருமக காலையில இவ்ளோ வேலை செய்யறது சுத்தமா பிடிக்கல. உடனே சாரதம்மா, அம்மாடி கவிதா, எதுக்குமா காலையில எழுந்து இந்த வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருக்க? இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு தான் நான் இருக்கேனே, உன்னை யார் இதெல்லாம் செய்ய சொன்னா? போய் நீ இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கி ஓய்வெடு, போடா கண்ணு. இல்லத்த, நான் காலையிலே சீக்கிரமா எந்திரிச்சு எல்லா வேலையும் செஞ்சிடுவேன். எனக்கு வேலை செய்யலைன்னா ஒரு மாதிரி இருக்கும் அத்தை, அதனாலதான். அதெல்லாம் சரிதாம்மா, ஆனா இப்ப நீ இதெல்லாம் பண்ண வேணாம். நீ முதல்ல போ, உனக்காக நான் சுடுதண்ணி தயார் பண்றேன். நீ போய் குளிச்சுட்டு இந்த மரங்களையும் பறவைகளையும் பாரு, அந்த வானத்தையும் பார்த்து அதுங்க கிட்ட எல்லாம் கொஞ்ச நேரம் பேசிட்டு. என்னத்த சொல்றீங்க? மரங்கள் பறவைகள் கிட்ட எல்லாம் பேசுறதா? ஆமாமா, இயற்கையை விட நம்மளுக்கு சிறந்த நண்பர்கள் யார் இருக்கா நீ சொல்லு. உன் மனச நிம்மதியா சந்தோஷமா வச்சுக்கணும்னா நீ இயற்கை கூட தினமும் பேசணும். அதாவது மரங்கள், பறவைகள், வானோன்னு நீ அவங்க கூட நட்பு பாராட்டணுமா? அத்தை, நீங்க ரொம்ப அருமையா பேசுறீங்க அத்தை. ஆமாம்மா, நம்ம பொண்ணுங்கன்னு சொல்லி நம்மள வீட்டுக்குள்ளே முடக்கி போட்டுருவாங்க. அடுப்படிய தாண்டி நம்ம வெளியிலே வரக்கூடாதுன்னு சொல்லி கட்டுப்பாடு விதிச்சிருவாங்க. இந்த உலகத்தோட இயல்பே அப்படித்தான். பொண்ணுக்கு சுதந்திரம் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே ஒரு வகையான சங்கிலியால நம்மள கட்டி போட்டு வச்சிருக்காங்க. அதனாலதான் இந்த இயற்கை தான் நமக்கு உண்மையான நண்பன்னு நான் நினைச்சுப்பேன். அத்தை, நீங்க ரொம்ப அழகா சொல்றீங்க அத்தை. சரி சரி, நான் விட்டா இன்னைக்கு பூரா இத பத்தி பேசிக்கிட்டே இருப்பேன். நீ கொஞ்ச நேரம் உட்காந்து ஓய்வெடு, எந்த வேலையும் செய்யாத. நான் உனக்காக போய் சுடுதண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா அங்கிருந்து கிளம்புறாங்க. தன்னோட மாமியாரையும் அவங்க பேசுறதையும் பார்த்த கவிதா ரொம்பவும் சந்தோஷமாறா. அந்த சந்தோஷத்துல அவளுக்கு ஆனந்த கண்ணீரே வந்துடுது. அப்போ அங்க கவிதாவோட கணவன் ஹரி வர்றான்.
கவி, நீ ஏன் இப்படி அழுதுட்டு இருக்க? அம்மா ஏதாவது சொல்லிட்டாங்களாமா? இல்ல வேற ஏதாவது பிரச்சனையா? ஏதா இருந்தாலும் சொல்லு.
ஐயோ, அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க. அத்தை என்கிட்ட ரொம்ப அன்பா பேசுறாங்க, அன்பா பாத்துக்கறாங்க. அவங்கள மாதிரி ஒருத்தவங்கள நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்ல. அவங்க கிட்ட பேசுறப்பவும் அவங்க கூட இருக்கப்பவும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அப்புறம் எதுக்கு அழுதுட்டு இருந்த?
இல்லங்க, எனக்கு சின்ன வயசுல என்னோட அம்மா இறந்துட்டாங்க. நான் சித்தி கிட்ட தான் வளர்ந்தேன். ஆனா அத்தை மாதிரி எனக்கு ஒரு அம்மா இருந்திருந்தா இந்த உலகத்திலே நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலியா இருந்திருப்பேன். இப்படி ஒரு நல்ல மாமியார் தந்த கடவுளுக்கு தான் நான் நன்றி சொல்லணும் இன்னைக்கு. அதை நினைச்சிட்டு இருந்தேன், அதான் அந்த ஆனந்த கண்ணீர்.
அடட, எல்லார் வீட்லயும் மாமியார் மருமக சண்டை தான் நடக்கும். ஆனா நீ இங்க வந்த கொஞ்ச நாள்லயே நீயும் அம்மாவும் ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க போல. சரி, அடுத்த வாரமாவது ஏதாவது சண்டை வருதான்னு நான் பாக்குறேன்.
அப்போ எங்களுக்கு சண்டை வரணும்னு நினைக்கிறீங்களா உங்களை?
இப்படி சொன்ன கவிதா தன்னோட கணவன் ஹரிய கிள்ளுறா. அப்ப அங்க சாரதாம்மா வரா. கவிதாவும் ஹரியும் சிரிச்சு பேசிட்டு இருக்கிறத பார்த்து சாரதாம்மாவும் சிரிக்கிறா. என்னடா காலங்காத்தாலே என் மருமகளை வம்பிழுத்துட்டு இருக்க? அவளை ஏதாச்சும் சொல்லலைன்னா உன்னால சும்மா இருக்க முடியாதே.
ஆமா ஆமா, நான் பேசுறது மட்டும்தான் உனக்கு தெரியும். உன் மருமகன்ட்ட என்னென்ன சொன்னான்னு உனக்கு தெரியாதுல்ல. இப்பவே மகனை கழட்டி விட்டுட்டு மருமகனுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சுட்ட.
ஆமாடா, நான் என் மருமகளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன். சரி சரி, நீ போய் உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா கவிதாவை கூட்டிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்த நாள் காலையில கவிதாவோட சித்தி காந்தம்மா அங்க வர்றா. மாமியார் வீட்டுல கவிதா சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு காந்தம்மானால தாங்கிக்க முடியல. அவ வர்றத கவனிச்சு சாரதாம்மா சிரிச்சுக்கிட்டே, வாங்க வாங்க அண்ணி, என்ன உங்க மகளை பார்க்காம இருக்க முடியலையா? இவ்வளவு சீக்கிரம் வந்துட்டீங்க பாக்குறதுக்கு? ஆமா ஆமா, என் ஆசை மகளை பார்க்காம என்னால இருக்கவே முடியல. அதனாலதான் என் வீட்டுக்கு அவளை 2 நாள் கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கேன். ஆனா கவிதா இங்க வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது அண்ணி, அதுக்குள்ள கூட்டிட்டு போகணுமா? நீங்க சொல்றது சரிதான். ஆனா அவளோட அப்பாக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம இருக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் என்னென்ன வைத்தியமோ பார்த்துட்டோம். ஆனாலும் அவரு கவிதாவை பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறாரு. அதனாலதான் அவளை கூட்டிட்டு போலான்னு நினைக்கிறேன். காந்தம்மா கவிதாவோட அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லவும் கவிதா அதை நினைச்சு அழ ஆரம்பிக்கிறா. இத பார்த்த ஹரி அவளுக்கு ஆறுதல் சொல்றான்.
கவிதா, அழாத கவிதா, மாமாவுக்கு ஒண்ணும் ஆகாது. அவர் சீக்கிரம் குணமாயிடுவாரு. அதான் ட்ரீட்மெண்ட் பாத்துட்டு இருக்காங்கல்ல. அவரு உன்னை பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு போல. நீ போய் பாரு, நானும் அம்மாவும் பின்னாடி வரோம்.
இப்பவே நீங்களும் என் கூட வாங்க, நீங்க வந்தா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்படி கவிதா சொல்லிட்டு இருக்கும் போதே அவ குரல்ல ஒரு கலக்கமும் பயமும் தெரியுது. அவ பேசுறதுக்கு முன்னாடியே காந்தம்மா அவளை மறிச்சு இப்படி சொல்றா. என்னம்மா கவிதா இப்படி அழுதுகிட்டு இருக்க? அதான் மாப்பிள்ள அவருக்கு வேற ஏதோ வேலை இருக்குன்னு சொல்றாருல்ல, அவர் வேலையை முடிச்சிட்டு பின்னாடி வரட்டும், நம்ம அப்பா கிளம்பலாம். அப்பா உனக்காக உன்னை எதிர்பார்த்துக்கிட்டே காத்துக்கிட்டு இருக்காரு. நீ வந்து அவரை பார்த்தாலே அவர் சரியாயிடுவாரு. ஆமாமா கவிதா, உன் சித்தி சொல்றது சரிதான். அங்கே உன்னை பாக்கணும்னு உங்க அப்பா காத்துட்டு இருக்காரு. நீ போய் முதல்ல அவரை பாரு, நானும் ஹரியும் பின்னாலே வரோம். இப்படி சாரதமா சொல்லவும் கவிதா தன்னுடைய ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அவளோட சித்தியான காந்தம்மா கூட புறப்படுறா. போறப்பவும் காந்தம்மா கிட்ட எதுவுமே பேசல. அப்படியே ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்து சேர்றாங்க. வீட்டுக்கு வாசல்லே காந்தம்மாவோட மக வாணி நிக்கிறா. என்னம்மா நீ இவ்ளோ லேட்டா வர? உள்ள உன் புருஷன் நல்லா குடிச்சிட்டு வாந்தி எடுத்து வச்சிருக்கான். வீடு ஃபுல்லா ஒரே நாத்தம். நீ தான் போய் கிளீன் பண்ணும். அப்புறம் இவ்ளோ எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்த? என்னம்மா கவிதா, நல்லா இருக்கியா? உன் புருஷன் உன்னை நல்லா வச்சிருக்கானா? நல்லா தான் வச்சிருப்பான், பார்த்தாலே தெரியுது.
எத்தனை தடவை சொல்லிருக்கேன் இப்படி பேசாதன்னு. உன் அப்பா புத்தி தான் உனக்கு இருக்கு. 4 பேத்துக்கு முன்னாடி மரியாதை இல்லாம பேசுறது. உன் அப்பாவுக்கும் வேற ஒண்ணும் தெரியாது, உனக்கும் வேற ஒண்ணும் தெரியாது. அதெல்லாம் இருக்கட்டும், இவ்ள ஏன் கூட்டிட்டு வந்தீங்க? முதல்ல வீட்டுக்கு போலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு காந்தம்மா வேகமா வீட்டுக்குள்ள போக ஆரம்பிக்கிறா. இன்னொரு பக்கம் கவிதாவுக்கு அந்த வீட்டுக்குள்ள போகவே ரொம்ப பயமா இருக்கு. வீட்டுக்குள்ள போன உடனே சில காகிதங்களை காட்டி அதுல எல்லாம் கையெழுத்து போட சொல்றா. சித்தி, எதுக்கு கையெழுத்து? கவிதா இப்படி காந்தம்மாவை எதிர்த்து கேட்கவும் காந்தம்மாவுக்கு பயங்கரமா கோபம் வந்துருது. உடனே கவிதாவை கன்னத்துல அரைஞ்சு இன்னொரு கன்னத்துலயும் பலார்னு அரைகிறா. என்னடி மாமியார் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் திமிரு ஓவர் ஆயிருச்சா? என்னையே எதிர்த்து பேசுற? என்கிட்டே கையெழுத்து எதுக்கு போடணும்னு கேக்குற? அம்மா, அவதான் இவ்ளோ ஆசையா கேக்குறாள்ல, அந்த கையெழுத்து நம்ம எதுக்கு வாங்குறோம்னு சொல்லிடு, அவளும் தெரிஞ்சுக்கட்டும். ஏ கவிதா, உனக்கெல்லாம் கடைசி வரைக்கும் கல்யாணமே பண்ணி வைக்க கூடாதுன்னு நினைச்சேன். இந்த வீட்டுல இப்படியே வேலைக்காரியா வச்சுக்கணும்னு பார்த்தேன். ஆனா உன் அப்பானால என்னோட திட்டம் நிறைவேறல. உன் கல்யாணத்துக்கு இருந்த எல்லா பணத்தையும் செலவு செஞ்சுட்டோம். இப்ப கையில ஒரு பைசா கூட இல்ல. அதனால உன் பேர்ல இருக்க அந்த 10 ஏக்கர் நிலத்துல கொஞ்சத்தை விக்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு தாண்டி இந்த கையெழுத்து. நிலத்தை விக்க போறீங்களா? கவிதா இப்படி கேட்கவும் காந்தம்மா கோபப்பட்டு கவிதாவை மறுபடியும் அடிக்கிறா. இந்த அடியை தாங்கிக்க முடியாத கவிதா, இப்படி மிருக மாதிரி அடிக்கிறீங்களே, என் மேல உங்களுக்கு கொஞ்சம் கூட இரக்கமே இல்லையா? ஏய், நான் என்ன உன்னை பெத்த அம்மாவா உன் மேல இரக்கம் காட்டுறதுக்கு? உன் மேலெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட இரக்கம் இருக்காது. முதல்ல நீ கையெழுத்து போடு, தேவையில்லாம பேசாம. அம்மா, இவ எப்படி நடிக்கிற பாத்தீங்களா? எனக்கு இவளோட நடிப்பு பார்த்தா சிரிப்பு சிரிப்பா வருது. நீ எவ்ளோ நடிச்சாலும் நீ யாருன்னு எங்களுக்கு தெரியும். இப்படி கவிதாவை அடிச்சு மிரட்டி பலவந்தப்படுத்தி நிலத்தோட பத்திரங்கள் எல்லாம் கையெழுத்து வாங்குறாங்க. அன்னைக்கு ராத்திரி கவிதாவே எல்லா வேலையும் செஞ்சு சாப்பாடும் செய்யறா. அப்போ காந்தம்மாவுக்கு பரிமாறுறா. காந்தம்மா அந்த சாப்பாட்டை சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலேயே பத்திரகாளியா மாறிடுறா. என்னடி இது? எனக்கு இந்த குழம்பு பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும்ல, மறுபடியும் இதையே செஞ்சு வச்சிருக்க? ஐயோ சித்தி, நான் ஏதோ ஞாபகம் மறதியா இத செஞ்சு வச்சுட்டேன் சித்தி, மன்னிச்சிடுங்க. என்னடி சொன்ன? மறந்துட்டியா? ஆமாமா, இப்ப நீ புது மருமகள்ல, இங்க இருந்த எல்லாத்தையும் மறந்துடுவ. உன்னை என்ன பண்ற பாரு. அப்படி சொன்ன காந்தம்மா கவிதாவோட முடிய புடிச்சு இழுத்துட்டு சமையலறைக்கு கூட்டிட்டு போறா. சமையலறையில அடுப்புல நெருப்பு மூட்டி கவிதாவோட கைகளை அந்த நெருப்புல வைக்கிறா. வலிய தாங்க முடியாம கவிதா துடிக்கிறா. சித்தி, என்னால இது தாங்க முடியல சித்தி, கை ரொம்ப எரியுது சித்தி, வலிக்குது சித்தி, தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க சித்தி. எரியுதாடி, நல்லா எரியுதா? அப்படி தாண்டி எனக்கும் எரிஞ்சது. இதுக்கப்புறம் நீ எனக்கு பிடிக்காத குழம்ப சமைப்பியா?
ஐயோ கடவுளே, ரொம்ப எரியுது சித்தி, எனக்கு ரொம்ப வலிக்குது சித்தி, தயவு செஞ்சு விடுங்க சித்தி, இதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி செய்ய மாட்டேன் சித்தி, விடுங்க. கவிதா இப்படி கெஞ்சி கேட்டதுக்கு அப்புறமும் காந்தம்மா அவளை விடவே இல்ல. இது மாதிரி நிறைய கொடுமைகளை செய்யறா. அடுத்த நாள் வீட்டு வேலை, சமையல் வேலைன்னு எல்லாத்தையும் கவிதா செஞ்சதுக்கு அப்புறம் காந்தம்மா அவளோட காலை பிடிச்சு விட சொல்றா. அப்ப கவிதா, சித்தி நான் என் வீட்டுக்கு போறேன், என்ன நீங்க அனுப்பி விடுங்க. என்ன வீட்டுக்கு போறியா? உன் கதைய நான் இங்கேயே முடிக்கலாம் நினைச்சிட்டு இருக்கேன். என்ன சித்தி சொல்றீங்க? அம்மா, நீ சொல்றது உன் ஆசை மகளுக்கு புரியலன்னு நினைக்கிறேன். நானே அவளுக்கு தெளிவா சொல்றேன். அக்கா, நீ இறந்துட்டா நான் அந்த வீட்டுக்கு மருமகளா போயிடுவேன். அப்ப நீ இறக்கும் போது சுமங்கலியா போய் சேர்ந்துடுவ. அப்ப நானும் தாலி கட்டிக்கிட்டு அந்த வீட்டுக்கு போயிடுவேன். ரெண்டு பேருக்கும் நல்லது நடக்கும் இல்லையா? என்ன பேசுறீங்க? இதெல்லாம் தப்பா தெரியலையா? தப்பா? உனக்கு மட்டும் நல்ல புருஷன் கிடைச்சிருக்கிறத பாக்கும்போது என்னால அதை தாங்கிக்கவே முடியல. அம்மா, என்னால தாங்கவே முடியல. இனி அக்காவோட கதைய முடிச்சிருங்க. அப்ப உன் கதைய முடிக்க நேரம் வந்துருச்சு. இப்படி காந்தம்மா சொல்லும் போதே அங்கே ஹரியும் சாரதம்மாவும் வந்துடுறாங்க. அது வரைக்கும் மறைஞ்சிருந்து வாணியும் காந்தம்மாவும் பேசுறத கேட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஹரிக்கு கோபம் வந்துடுது.
ச்சே, நீங்கெல்லாம் மனுஷங்க தானா? நீங்களும் பொண்ணுங்க தானே? ஒரு பொண்ணு அப்படி கொடுமை பண்ணி கொலை பண்ற அளவுக்கு பேசிட்டு இருக்கீங்க.
ஆமா ஹரி, எவ்வளவு கொடுமைக்காரங்களா இருந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையும் நம்ம சும்மாவே விடக்கூடாது. இப்பவே போலீஸ்க்கு போன் பண்ணி இவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். போலீஸ்க்கு தகவல் சொன்ன உடனே போலீஸும் வந்து இவங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்றாங்க. அப்பவும் தன்னோட தப்ப உணராத காந்தம்மா, இதோ பாரு சாரதாமா, இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு நான் ஜெயில இருந்து வெளியில வருவேன். அது வரைக்கும் நீ நிம்மதியா தூங்கு. ஏன்னா வந்ததுக்கு அப்புறம் உனக்கு அந்த நிம்மதி இருக்காது. உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு காந்தம்மா மிரட்டிட்டு போறா. அதுக்கப்புறம் பாதிக்கப்பட்ட கவிதாவை ஹரியும் சாரதாமாவும் அவங்களோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. அன்னையில இருந்து சாரதாமா தன்னோட மருமகளை சொந்த மகளை போல பாத்துக்கிறாங்க. பிறந்த வீட்டுல ரொம்பவே கஷ்டப்பட்ட கவிதா புகுந்த வீட்டுல தன்னோட கணவன் ஹரி, மாமியார் சாரதம்மாவோட அன்புனால எந்த கஷ்டமும் இல்லாம சந்தோஷமா இருக்கிறா. சங்கம்பள்ளி கிராமத்துல இருக்கிற வெண்ணிலாங்கிற பொண்ண அந்த ஊர்ல இருக்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். எல்லார்கிட்டயும் அன்பாவும் ஆலோசனை கொடுக்கறவளாவும் இருக்கிற வெண்ணிலா வீட்டுக்குள்ள ரொம்ப கோபக்காரியாவும் தன்னோட கணவர் ராம்பாபுவ எப்பவும் சந்தேகப்படுறவளாவும் இருக்கிறா. ஒரு நாள் வெண்ணிலாவோட தங்கச்சியான ஹாசினி நகரத்துல இருந்து இவளோட வீட்டுக்கு வர்றா. அக்கா, நீ நல்லா இருக்கியா? அத்தா நல்லா இருக்காரா? நான் நல்லா இருக்கேன். நீ என்ன இப்படி மாறிட்ட? உன்னோட உடைகள் கூட மாறிடுச்சு. கொஞ்சம் குண்டாயிட்ட போல இருக்கு. அக்கா, சூழ்நிலைக்கேற்ப மனுஷங்க மாறுறது சகஜம் தானே. இடத்துக்கு ஏற்ப உடைகளும் மாறணும்ல.
சரி சரி, நான் என்ன சொன்னாலும் நீ கேட்க மாட்ட. உன் பேச்ச ஆரம்பிச்சிட்டியா? களைப்பா வந்திருப்ப, போய் கொஞ்சம் ஓய்வெடு. இதோ உன் அத்தானும் வந்துட்டாரு பாரு. அங்கே வர்ற தன்னுடைய கணவன் ராம்பாபுவை பார்த்து வெண்ணிலா இப்படி சொல்லவும், ராம்பாபுவை பார்த்து ஹாசினி அவனோட கைய புடிச்சுக்கிறா. வாங்கத்தா, எப்படி இருக்கீங்க? ஆளே மாறி போயிட்டீங்க போல.
வா ஹாசினி, உன் அக்கா சமையல சாப்பிட்டு சாப்பிட்டு நான் இப்படி ஆயிட்டேன். சரி சரி, இப்பதானே வந்திருக்கிற, ஓய்வெடு. மத்தத பத்திலாம் நம்ம சாயங்காலமா பேசிக்கலாம்.
சரிங்கத்தா, நம்ம கண்டிப்பா சாயங்காலம் போல நிறைய பேசலாம். இப்படி ஹாசினி தன்னோட அத்தான் கூட கலகலப்பா பேசிட்டு அங்கிருந்து கிளம்புறா. அவ போனதுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டதை சகிச்சுக்க முடியாத வெண்ணிலா, யார்கிட்டயாவது பேசும்போது கொஞ்சம் தூரமா நின்னு பேசணும்னு உங்களுக்கு தெரியாதா? என் தங்கச்சியோட கைய புடிச்சுக்கிட்டு தான் பேசணுமா?
அட, அவதானே என் கைய புடிச்சுக்கிட்டா, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? அதுவும் இல்லாம அவ சிட்டில வளர்ந்த பொண்ணு, அவ எல்லார்கிட்டயும் இந்த மாதிரி பழகுறது சகஜம்.
சகஜமா பழக வேண்டிதான், ஆனா இந்த அளவுக்கு நெருக்கம் காட்டி பேச வேண்டிய அவசியம் இல்ல.
அட, அவ என்ன பொது இடத்துல இந்த மாதிரி நடந்துகிட்டா? இது நம்ம வீடு தானே. நம்ம வீட்டுக்குள்ள நம்ம சொந்த பந்தங்களோட மகிழ்ச்சியா இருக்கிறது என்ன தப்பு? நீயே எங்களை சந்தேகப்படலாமா?
இதுக்கு பேரு சந்தேகம் இல்ல, கவனமா இருங்கன்னு சொல்றது
எல்லாம் என் தலை எழுத்து
அப்படின்னு கோபமா சொல்லிட்டு ராம்பாபு அங்கிருந்து கிளம்பிடுறான். அடுத்த நாள் பக்கத்து வீட்டு பத்மா ரொம்ப அழகா தயாராகி அந்த வழியில வர்றா. பத்மாவை பார்த்த வெண்ணிலா, என்ன பத்மா, எங்கேயோ வெளியில போற மாதிரி இருக்கு, ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போறியா? ஆமா வெண்ணிலா, ஃபங்க்ஷனுக்கு தான் போறேன். 4வது தெருல பார்வதம்மா வீடு இருக்குல்ல, அங்க வளகாப்பு நடக்குது, எல்லாரையும் கூப்பிட்டுருக்காங்க, அதுக்கு தான் போறேன். எல்லாரையுமா? என்னை கூப்பிடவே இல்லையே. சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத வெண்ணிலா, உனக்கு கல்யாணமாகி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, ஆனாலும் உனக்கு குழந்தை இல்ல, அதனாலதான் உன்னை கூப்பிடலன்னு நினைக்கிறேன். உன்கிட்ட ஊர் மக்கள் ஏதாச்சும் ஆலோசனை கேட்க வேணா வருவாங்க, இந்த மாதிரி மங்களகரமான நிகழ்ச்சிக்கெல்லாம் உன்னை கூப்பிட மாட்டாங்க, நீயே புரிஞ்சுக்க வெண்ணிலா. பத்மா இப்படி சொன்னதும் வெண்ணிலாவால அவளுடைய வார்த்தைகளை தாங்கிக்கவே முடியல. அவ்வளவு நேரம் சந்தோஷமா இருந்த வெண்ணிலா இப்ப இந்த வார்த்தைகளை நினைச்சு ரொம்பவே சோகமாகிடுறா. அப்ப வீட்டுக்குள்ள ஹாசினி அவளோட அத்தானை கூப்பிட்டு, அத்தா அத்தா, நம்ம ஊர் குளத்துக்கு போய் ரொம்ப வருஷங்கள் ஆச்சு, எனக்கு இப்ப அந்த குளத்தை பார்க்கணும் போல இருக்கத்தா, என்ன அங்கே கொஞ்சம் கூட்டிட்டு போறீங்களா?
நம்ம ஊர்ல குளம் மட்டுமா இருக்கு? வயல்கள் இருக்கு, மலைகள் இருக்கு, குன்றுகள், இப்படி நீ பார்க்க வேண்டிய இடங்கள் நிறைய இருக்குது. எல்லாத்தையும் நான் சுத்தி காட்டுறேன், வா.
சரிங்கத்தா, நான் ஒரு நிமிஷத்துல ரெடியாகி வந்துடுறேன்.
சரி ஹாசினி.
போதும், நிறுத்துங்க ரெண்டு பேரும். உங்க ரெண்டு பேத்துக்கும் என்ன புதுசா கல்யாணம் ஆயிருக்கா? ஊர் சுத்தி பாக்குறதுக்கு நீ ஊர்ல இருந்து எதுக்காக வந்த? என் கூட இருக்க வந்தியா இல்ல ஊர் சுத்தி பார்க்க வந்தியா? அது வந்து அக்கா, நீ பேசாத. நீ சின்ன பொண்ணு. உன்னை கூட்டிட்டு அவர் ஊர் சுத்துனா உங்க ரெண்டு பேரையும் பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? உனக்கு எங்க போகணும்னு சொல்லு, நான் உன்னை கூட்டிட்டு போய் ஊர் சுத்தி காட்டுறேன். அவளை நான் பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க இங்க இருந்து. வெண்ணிலா அப்படி சொல்லவும் ஹாசினி அங்கிருந்து அமைதியா கிளம்பிடுறா. ராம்பாபுவும் வீட்டை விட்டு வெளியே கிளம்பிடுறான். 2 நாட்களுக்கு பிறகு ஹாசினி தன்னோட அக்கா வீட்ல இருந்து ஊருக்கு புறப்படுறா. அக்கா, நான் போயிட்டு வரேன், நீ பத்திரமா இரு. நான் பத்திரமா இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், நீ ஊருக்கு போயிட்டு அடுத்த தடவை ஊருக்கு வரும்போது நான் உனக்காக மாப்பிள்ளை பார்த்து வச்சிருப்பேன். அந்த மாப்பிள்ளைய தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும், சரியா? அக்கா, என் மனசுக்கு பிடிச்சவரா இருந்தா நான் கண்டிப்பா நீ சொல்ற மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிப்பேன். மனசுக்கு பிடிச்சவரா? அவர் எப்படி இருக்கணும் சொல்லு? எப்படி இருக்கணும்னா அதை எப்படிக்கா சொல்றது? சரி, ஒரு வார்த்தையில நான் சொல்லணும்னா நம்ம அத்தான் மாதிரி இருந்தா போதும். இது ஹாசினி கொஞ்சம் வெட்கப்பட்டுக்கிட்டே சொல்லவும் வெண்ணிலாவுக்கு பயங்கரமா கோபம் வருது. ஆனாலும் அந்த இடத்துல எதுவுமே பேசாம இருந்துடுறா. அப்ப அங்க ராம்பாபு வந்து,
அட ஹாசினி, உனக்கு என்ன மாதிரி மாப்பிள்ளை வேணுமா? இருக்கட்டும் இருக்கட்டும். சரி, அடுத்த முறை ஊருக்கு வரும்போது இந்த அத்தானுக்கு ஏதாவது வாங்கிட்டு வா, வெறுங்கையோட வராத.
உங்களுக்கு வேற ஏதோ வாங்கிட்டு வரணுமா? அதான் நான் வந்திருக்கனே அத்தான், போதாதா?
அட அட, அப்படி போடு ஹாசினி. உன்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சதே உன்னோட இந்த கலகலப்பான பேச்சுதான்.
இப்படி ராம்பாபு ஹாசினி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் போதே வெண்ணிலா முறைச்சு பாக்குறத பார்த்து அந்த பேச்ச நிறுத்திடுறான். கோபமான வெண்ணிலா, இங்க பாரு ஹாசினி, இனிமே இந்த ஊருக்கே நீ வரக்கூடாது. உனக்கு கல்யாணம் நிச்சயமானதுக்கு அப்புறம் தான் இங்க வரணும், சரியா? அது வரைக்கும் ஏதாவது தேவைன்னா நானே உன்னை பார்க்க அங்கே வரேன். என்னக்கா என்னாச்சு, திடீர்னு ஏன் இப்படி சொல்ற? வள வளன்னு பேசிட்டு இருக்காத, புறப்படு அப்படின்னு சொல்லி வெண்ணிலா தன்னோட தங்கைய அனுப்பி வச்சிடுறா. அன்னைக்கு சாயங்காலம் வேலையை முடிச்சிட்டு ராம்பாபு வீட்டுக்கு வர்றான்.
வெண்ணிலா, நான் போய் குளிச்சுட்டு வரேன். உடனே எனக்கு சாப்பாடு எடுத்து வை, ரொம்ப பசியா இருக்கு. இன்னைக்கு ஒரு புடி புடிக்கணும்.
என்ன சீக்கிரமாவே சாப்பிடணும்னு சொல்றீங்க?
அட, வயிறு காலியா இருக்கு, ரொம்ப பசிக்குது, அதான் சொன்னேன்.
இல்ல, ஹாசினி இருந்த வரைக்கும் உங்களுக்கு பசியே தெரியலையே, இப்ப மட்டும் என்ன புதுசா பசிக்குது? ஆமா, நீங்க ரெண்டு பேரும் என்ன அவ்வளவு நெருக்கமா இருக்கீங்க, எனக்கு தெரியாம ஏதோ ரகசியமா பேசிக்கிறீங்களா?
ஹே, அவ சின்ன பொண்ணு, நான் சும்மா கலகலன்னு விளையாட்டா பேசுனேன். உனக்கு இப்படி பேச எப்படி மனசு வருது?
அது என்னமோ தெரியல, அவ ஏதேதோ பேசுறா. அவ வந்தா உங்களுக்கு எங்க இருந்து சந்தோஷம் வருதுன்னே தெரியல. உண்மையை சொல்லுங்க என்கிட்ட, உங்க ரெண்டு பேத்துக்கு இடையில என்ன இருக்குது?
அடி பாவி, கட்டுன புருஷனையும் உன்னோட தங்கச்சியையும் எப்படிதான் சந்தேகிக்க மனசு வருதோ தெரியல. இதே நான் உனக்கு பண்ணிருந்தா பெண்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து என்ன வாழ விட்டுருக்கவே மாட்டீங்க. ஆனா ஆணுக்கு ஒரு வழி வந்தா இங்க யாரும் பேச மாட்டாங்க.
அப்படி ஏதாவது நடந்துச்சுன்னா நான் இதெல்லாம் சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டேன்.
இத்தனை வருஷம் நம்ம கல்யாண வாழ்க்கையில ஒரு நாளாவது நீ என் கூட சந்தோஷமா சிரிச்சு பேசிருக்கியா? எப்ப பார்த்தாலும் சிடு சிடுன்னு இப்படி முகத்தை வச்சுக்கிட்டு என்னை ஆட்டி படிச்சிட்டு இருக்க. என்ன ஒரு அடிமை போலவே பாக்குற. ஒரு கணவனுக்கு என்ன வேணும்னு உனக்கு தெரியுமா?
போதும், நிறுத்துங்க. தேவையில்லாததை பேசி என் நேரத்தை வீணடிக்காதீங்க. என் சந்தேகம் மட்டும் உண்மைன்னு தெரிஞ்சிச்சு நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. இப்படி வெண்ணிலா தன்னோட கணவன் ராம்பாபு கிட்ட கோபமா பேசுறா. அவளோட வார்த்தைகளை தாங்க முடியாம ராம்பாபு அங்கிருந்து கிளம்பிடுறான். அடுத்த நாள் ராம்பாபு உடைகளை அடுக்கி வச்சிட்டு இருக்கான். அப்போ,
வெண்ணிலா, நான் வேலை விஷயமா நகரத்துக்கு போறேன். 2 நாள்ல திரும்பி வந்துருவேன். அது வரைக்கும் நீ பத்திரமா இரு.
என்ன வேலை விஷயமா நகரத்துக்கு போறீங்களா? அங்கேதானே என் தங்கச்சியும் இருக்கிறா, அவளை பார்க்க போறீங்களா?
ஏய், என்ன பேசுற நீ? நகரத்துல உன் தங்கச்சி மட்டும்தான் இருக்காளா? அங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. தேவையில்லாம சந்தேகப்படாத. உன்னால என் வேலையை கூட ஒழுங்கா பார்க்க முடியல.
நீங்க சொன்ன மாதிரி 2 நாள்ல வீட்டுக்கு திரும்பிடணும். இப்படி மனைவி கிட்ட திட்டு வாங்கியபடியே ராம்பாபு அங்கிருந்து புறப்படுறான். வேலை விஷயமா சென்ற ராம்பாபுவுக்கு நகரத்துல கொஞ்சம் தாமதமாகிடுது. 2 நாட்கள் 3 நாட்கள் ஆகுது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் பார்க்கும்போது வீட்டுக்கு முன்னாடி ஏற்கனவே நிறைய பேர் நிக்கிறாங்க. என்னமோ தவறு நடந்திருக்குமோன்னு பயந்து போய் ராம்பாபு உடனே போய் பார்க்கும்போது வீட்டுக்குள்ள ஹாசினிய கைத்தால கட்டி வச்சிருக்கிறா வெண்ணிலா. அக்கா விடுக்கா, எனக்கு அத்தானை பத்தி எதுவுமே தெரியாது. அவர் நகரத்துக்கு வந்தாரா இல்லையான்னு கூட தெரியாதுக்கா. போதும், வாய மூடு. அப்பாவி மாதிரி நடிக்காத, எனக்கு எல்லா விஷயமும் தெரியும்.
வெண்ணிலா, நான் வந்துட்டேன். வெண்ணிலா, என்னாச்சு உனக்கு? ஹாசினியை ஏன் இப்படி கயிறால கட்டி போட்டு வச்சிருக்கிற? எதுக்கு அவளை இப்படி அடிச்சு துன்புறுத்துற? எல்லாரும் பாக்குறாங்க வெண்ணிலா, உனக்கு என்னதான் ஆச்சு? பாவம், அவளை விட்டுடு, இப்படி செய்யாத.
போதும், 2 பேரும் இதுக்கு மேல நடிக்காதீங்க. உங்களை பத்தி எல்லாமே தெரிஞ்சிருச்சு. நகரத்துக்கு போய் 2 நாள்ல வருவேன்னு சொன்னீங்க, ஆனா 3 நாளுக்கு அப்புறம் வர்றீங்க. இவளும் இப்பதான் வீட்டுக்கு வந்தா. உங்க ரகசியம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு திட்டம் போட்டு 2 பேரும் நடிக்கிறீங்களா? ஏமாற நான் ஒண்ணும் சின்ன பொண்ணு இல்ல.
ஐயோ கடவுளே, இவளை ஏன் தான் இப்படி படைச்சு வச்சிருக்க? இப்படி தினம் தினம் தேவையில்லாம சந்தேகப்பட்டு என் வாழ்க்கையவே நிம்மதி இல்லாம பண்ணிட்டா.
அக்கா, நீ தவறா புரிஞ்சுகிட்டு இருக்க. என்னை தயவு செஞ்சு விடு அக்கா.
ஹாசினிய இப்படி பண்றது உனக்கு தப்பா தெரியலையா? இன்னும் அவளுக்கு கல்யாணம் கூட ஆகல. ஆனா இப்போ அவ மேல இப்படி ஒரு பழிய போட்டுட்ட. இனி அவளை யாரு கல்யாணம் செஞ்சுக்குவாங்க? கொஞ்சமாவது யோசிக்க வேண்டாமா?
வாய மூடுங்க. எல்லாமே எனக்கு தெரிஞ்சு போச்சு. கடைசில என் மேல தப்பு சொல்லி பழிய போட்டு நீங்க 2 பேரும் ஒண்ணு சேரலாம் நினைச்சிட்டு இருக்கீங்களா? ராம்பாபுக்கு தன்னை புரிஞ்சுக்காம சந்தேகப்பட்டு பேசுற மனைவி மேல ரொம்ப கோபம் வருது. பலமுறை விளக்கம் சொல்லியும் தன்னை புரிஞ்சுக்காம எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்திட்டான்னு அவ மேல வெறுப்பு வருது. கோபத்துல கொந்தளிச்சு 2 கன்னங்களையும் மாத்தி மாத்தி அறைய ஆரம்பிக்கிறான்.
ஹாசினி கையில இருக்க கட்டுகளையும் அவிழ்த்து விடுறான். வெண்ணிலா அடி வாங்கி அழுதுகிட்டே இருக்கா.
வாய மூடு சந்தேக பேயே. நான் உன் புருஷன், என்ன சந்தேகிக்கலாம்? அதுல ஒரு கணக்கு இருக்கு. ஆனா அவ உன் தங்கச்சி இல்லையா? அவளை எப்படி இப்படி சந்தேகப்பட முடியுது சொல்?
நாளைக்கு அக்காவோட பிறந்த நாள் அத்தா, அதுக்காக தான் நான் வீட்டுக்கு வந்தேன். ஆனா அக்கா இப்படி செய்வான்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல.
இவளோட சந்தேகத்துக்கு இன்னைக்கே நம்ம ஒரு முற்றுப்புள்ளி வச்சாகணும். ஹாசினி, உனக்கு என்ன பிடிக்குமா சொல்லு?
பிடிக்கும் அத்தா. உங்களை மாதிரி ஒரு நல்ல மனுஷனை நான் எங்கேயுமே பார்க்கல. அக்காவோட வார்த்தைகளை பொறுமையா தாங்கிக்கிட்டு அவளை இப்பவும் நேசிக்கிறீங்க. உங்களுக்கு பொறுமை அதிகம். உண்மையாவே அக்கா உங்களை புரிஞ்சுக்காதது அவளுடைய துரதிருஷ்டம் தான் அத்தா.
இந்த ஒரு வார்த்தை போதும் ஹாசினி.
அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் முன்னிலையிலையும் ராம்பாபு தாலி எடுத்து ஹாசினியோட கழுத்துல கட்டுறான். அத பார்த்து வெண்ணிலா அதிர்ச்சி அடைகிறா.
ஒரு வயசு பொண்ண இத்தனை பேத்துக்கு முன்னாடி வச்சு மரியாதை கெடுத்த. இனி அவளை யாரும் திருமணம் செஞ்சுக்க மாட்டாங்க. அதனாலதான் நான் அந்த காரியத்தை செஞ்சேன். இனி நீ எவ்வளவு சந்தேகப்பட்டாலும் சந்தேகப்படு. ஆனா ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்க. ஒரு பொண்ணு சந்தேகிக்கிற வரைக்கும் மன அமைதியா இருக்க முடியாது. கணவனை நம்பாத எந்த ஒரு மனைவியும் சந்தோஷமா வாழ்ந்ததா வரலாறே இல்ல.
அப்படி சொல்லிட்டு ராம்பாபு ஹாசினிய கூட்டிக்கிட்டு அங்கிருந்து கிளம்புறான். வெண்ணிலா வேதனையோட அவங்கள பார்த்தபடியே நிக்கிறா.